ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி இந்த அணில் வறுத்த சேமியா வச்சு மஷ்ரூம் போட்டு சூப்பரான பிரியாணி டேஸ்ட்டில் சேவை ரெடி பண்ணலாம். பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்ச டிஃபன் இது. யாருமே இந்த டிஃபன் செய்யும்போது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு, கடலக்கொட்டை போட்டு நல்லா பொன் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. பாத்திரம் சின்னதாக இருக்குது, நான் பெருசுக்கு மாற்றிக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு, நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டுலேயே பட்டலவங்கெல்லாம் போட்டு பிரியாணிக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தக்காளியும் கொஞ்சமாக தக்காளி வேணாங்க வெங்காயம் வேணுங்கிற அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா இது வதங்குந்து மஷ்ரூம் ஒரு பேக்கெட் நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவும் இதில் சேர்த்துடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த வெஜிடபிள் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி மஷ்ரூமில் மார்னிங்கில் நைட்டில் எந்த டைம்னாலும் இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். மஷ்ரூம் வேகிறதுக்கும் கொஞ்ச நேரம் தான் பிடிக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மஷ்ரூம் வெந்துடும். பாருங்கள், நல்லா க வெந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு மஷ்ரூம். இந்த ஸ்டேஜில் நம்ம சேவைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நானூறு மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். இரநூறு கிராம் சேவைக்கு நானூறு கிராம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து ஃபஸ்ட்டு தக்காளி வணங்கிறதுக்காக போட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த பிரியாணி மசாலா பொடிங்க இது இது நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். தனியா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசியெல்லாம் லைட்டாக வறுத்து அரைச்சி வச்சுக்கிறது. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி மசாலா பொடி அது. அது அந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சேவையை தண்ணி கொதி வந்ததும் இந்த சேமியாவை எடுத்து அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வந்து பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரைஸில் அரிசியில் தான் பிரியாணி செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி சேமியாவில் கூட நம்ம பிரியாணி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லீவ் டைமில் நிறைய பசங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரதுன்னு யோசித்து நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இதில் நீங்கள் எக்கு போட்டு செய்யலாம், சிக்கன் மட்டன் போட்டு கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சேவை நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா சுருண்டு வந்ததும் புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி தம் கட்டி வச்சுருங்க. இது உடனே நம்ம எடுத்து கலந்து விட்டுட்டே இருந்தாங்கன்னா உடஞ்சிரும். சேமியா பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கிளறக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு டைம் கிளறிட்டா அப்புறம் தம் கட்டிட்டு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பின்னாடி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பொல பொலன்னு வரும் உங்களுக்கு. நல்லா ஒட்டாது. சில சில பேர் செய்யும்போது இந்த களி மாதிரி வந்துடும், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது. நீங்கள் இந்த டைமில் சரியாக கல கலந்து விட்டால் ஒரு டைம் ரெண்டு டைம் கலந்துட்டு விடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், பொல பொலன்னு mushroom biryani sevai ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும், பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.